ஏன் கொடநாடு கொலை வழக்க ஸ்டாலின் இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு போட்டா நிற்கிறாங்கிறதுல என்டிஏ பலகீனப்படுறது, சீமான் பலப்படுறாரு. ஸோ இந்த சூழ்நிலை இருக்கும்போது சீமான பிஜேபிக்கு பிடிஎம்னு சொல்றது ஆதாரமற்ற உண்மையற்ற ஒரு செய்தியாக ஆகி போகுது.
இந்த தேர்தலில் நம்ம சீமான் அவர்களை ஆதரிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் பெரியிலிருந்து பிற கட்சியினோட தலைவர்களாக இருக்கக்கூடிய தடா ரஹீம் அவர்களாக இருக்கட்டும், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே வந்து அங்கே வந்து நின்று களமாடி சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் வந்து செய்கிறாங்க. இப்போ இது மாதிரியான விஷயங்கள் சீமான் அவர்கள் தேர்தல் களத்தில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள்?
கண்டிப்பா தடா ரஹீம் பிரச்சாரம் பி டீம் பிஜேபி பி டீம்ங்கிறத அப்படியே அடிச்சு நொறுக்குது, அது பிளஸ்.
ஸ்டாலின் அவர்களே நேரடியாக சீமான் அவர்களுக்கு பதில் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த விஷயங்கள்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை சீமான் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை கொடுக்கும் சார்?
என்டிஏவால நிற்க முடியாதுன்னு நான் சொல்றேன். களத்துல நிற்காதது பலகீனம், சீமான் நிற்கிறது பலம். ஸோ இந்த இடத்துல சீமானுக்கு இமேஜ் ஏறுது. பாஜகவின் பலகீனம் ஈரோடு கிழக்குல சீமானால தான் நடக்குது. ஆர்கே நகர்ல சீமானால தான் நடந்தது. 2019 சீமானால தான் நடந்தது. 2021 4 சீட்டு ஜெயித்தாலும் சீமானால தான் நடந்தது. தினகரன் களத்துக்குள்ள நின்று நிற்காம கீழே போன மாதிரி இன்னும் என்டியும் களத்துக்குள்ள நிற்காது, சீமானுக்கு பூஸ்ட். இதைத்தான் உண்மையிலே பாஜக எதிர்ப்பாளர்கள்னு சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து பேசணும். அவங்க பாஜக எதிர்ப்பாளர்கள்ங்கிறத விட சீமான் வளர்ந்துருவாரோன்னு பதற கதற ஆட்கள் தான். அவங்க மனச்சாட்சிக்கே நான் விட்டுறேன்.
இப்போ இந்த தேர்தலில் நின்னதுனால சீமான் அவர்களுக்கு ஒரு சில பிளஸ் நீங்க சொன்னீங்க. இது எல்லாமே வந்து 2026 பிரதிபலிக்குமா சார்? இந்த களம்.
கண்டிப்பா 26ல பிரதிபலிக்கும்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், naam tamilar katchi seeman அவர்களை பொறுத்து வரைக்கும் அவரை வந்து பேசாமல் விடுவதுதான் அவருடைய வளர்ச்சிக்கு வந்து பாதிப்பு. அவரை பற்றி கான்ட்ரவர்சியை பேசினா கூட அவருக்கு தான் வளர்ச்சிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு வரீங்க. இப்போ சமீபத்தில் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக சீமான் அவர்களுக்கு பதில் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து இது மாதிரி பேசியிருக்காங்கன்னு சொல்லும்போது அதற்கு ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சு பதிலும் சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் naam tamilar கட்சிக்கு இல்லை சீமான் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை கொடுக்கும் சார்?
லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ் தேரியில் பெரியாரோட கெய்னர்ஸ் எல்லாம் வந்து ஸ்டாலினுக்கு தான் லாபம். இப்போ புகழேந்தி எலெக்ஷன் கமிஷனில் ஒரு இது போட்டிருக்கான்னு கூட அது கூட ஸ்டாலினுக்கு தான் அது லாபமாக வரும். லூசர்ஸ் வந்து சீமானுக்கு லாபமாக வரும். ஸோ இதில் எடப்பாடி பழனிசாமி, விஜய் போன்றவங்க வலமும் போகாமல் இடமும் போகாமல் இதில் நிற்கிறாங்க. இதுதான் உண்மை நிலைமை. பெரியார் சென்ட்ரிக்கா பெரியாருக்கு ப்ளஸ் எல்லாம் ஸ்டாலினுக்கு போகும், பெரியாருக்கு லூசர்ஸ் எல்லாம் வந்து சீமானுக்கு ஆதரவாக வருவாங்க. ஸோ இந்த polarisation Seeman versus Stalin, Periyar versus Prabhakaran, Dravidam versus Tamil தேசிய அணி வர்றது ஸ்டாலினுக்கு லாபம், சீமானுக்கு லாபம்.
கருத்தியல் ரீதியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar katchi இங்கே தனித்துவமாக நிற்கிறதுனால இப்போ அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துலையும் இருக்காங்களா சார்? இப்போ ஏன் அந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முன்னாடிலாம் சீமான் அவர்கள் குறித்து ஒரு கேள்வியே வந்து அங்கே கேட்கப்படாது. இப்போ வந்து அதிகமாக ஊடகங்களில் ஒரு பேசு பொருளாகவும் இருக்குது, ஒரு லைம் லைட்ல சீமான் அவர்கள் இருக்கிறாரு. இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை வந்து நமக்கு காட்டுதா?
8% வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகி ஆகி 36 லட்சம் மக்கள் ஆதரவு பெற்று அடுத்து 72க்கு போவோம்லாம் சீமான் சொல்லும் போது இனிமேலும் உதாசீனப்படுத்திட்டு இருக்க முடியாது.
கட்சியை மாறின பின்னாடி தவிர்க்க முடியாதுன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு மறுமொழிகளை சொல்லித்தான். இப்போ தினகரன் கூட அவரோட விமர்சனம் பண்றாரு இல்லையா? ஸோ அந்த விமர்சனங்கள் வரவேற்கத்தக்கது ஜனநாயகத்தில். தினகரன் விமர்சனம் பண்றாருங்கிறது வந்து அவர் கருத்தை அவர் சொல்றாரு, இவர் கருத்துக்கு.
இப்போ அதே மாதிரி சார், இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தல் களத்தில் வந்து சீமானோட பிரச்சாரமும் ரொம்ப வந்து வீரியமாக இருக்குது, ரொம்ப துரிதமாக அவர் வந்து களமாடுறாங்க. குறிப்பாக முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தல் களத்தில் வந்து பிற இயக்கங்களை சார்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியோட சில கருத்துக்களில் முரண்பட்டாலும் இந்த தேர்தலை நம்ம சீமான் அவர்களை ஆதரிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் பெரியலிருந்து பிற கட்சியினோட தலைவர்களாக இருக்கக்கூடிய தடா ரஹீம் அவர்களாக இருக்கட்டும், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே வந்து அங்கே வந்து நின்று களமாடி சீமான் அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் வந்து செய்கிறாங்க. இப்போ இது மாதிரியான விஷயங்கள் சீமான் அவர்கள் தேர்தல் களத்தில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்கும்?
கண்டிப்பா தடா ரஹீம் பிரச்சாரம் பி டீம் பி டீம் பி டீம்ங்கிறத அப்படியே அடிச்சு நொறுக்குது, அது ப்ளஸ்ஸு. ஏர்போர்ட் மூர்த்தியோட பிரச்சாரம் பறையர் சமூகங்கள் மத்தியில் சீமானுக்கு பெரிய ப்ளஸ். ரெண்டுமே சீமானுக்கு ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். 214 தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு தடா ரஹீமும் ஏர்போர்ட் மூர்த்தியும் ரெண்டு ப்ளஸ்ஸான ஒரு தலைவர்களாக நான் பார்க்குறேன்.
குறிப்பாக தடா ரஹீம் அவர்களுடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு சீமானுக்கு பலனளிக்கு நீங்கள் சொல்றீங்க சார்?
தடா ரஹீம் வந்து அந்த பி டீம் பிரச்சாரத்தை அடித்து உடைச்சிட்டார், அது முடிச்சு கட்டிட்டார். ஸோ தடா ரஹீமுக்குன்னு முஸ்லீம் மக்கள் மத்தியில் ஒரு இது இருக்குது, அது தெளிவாக சொல்கிறார்.
ஒரு பார்வை இருக்கு. ஆமாம்.
ஆமாம், சீமான் தனிச்சு நிற்கிறத வரை நான் சீமான் கூட நிற்பேன். சீமான் பாஜக சைடில் நிதிஷ்குமார் மாதிரி போயிட்டாருன்னா நான் அந்த இடத்துக்குள்ளே நான் விலகிக்குவேன்னு சொல்கிறார். ஸோ அது நீங்கள் கற்பனையாக பிஜேபி அங்கே கூட சீமான் போயிடுவாருன்னு சொல்லி சீமானை எதிர்க்க முடியாது. போனால் எதிர்க்கலாம், போகாமல் நீங்கள் எதிர்க்க முடியாது. இப்போ ஸ்டாலின் பிஜேபி கூட நெருக்கமாக இருக்கான்னு ஜெயக்குமார் சொல்கிறதும், எடப்பாடி பிஜேபி கூட போயிட்டாங்கன்னு அண்ணா திமுக சொல்கிறதும் வந்து யூகம், நாளைக்கு நடக்கிறதா சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சீமான் நாளைக்கு பிஜேபி கூட போயிடுவாருன்னு சொல்கிறது ஒரு யூகம்தான். அவர் நாளைக்கு 214 இருக்கிறது வந்து உறுதிப்பட்டா தடா ரஹீம் வந்து சீமானை தான் ஆதரிப்பார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஈரோடு கிழக்குல சீமான் தான் என்டிஏ பலகீனப்படுத்துறாரு, சீமான் தான் என்டிஏ பலகீனப்படுத்துறாரு, என்டிஏ பலகீனம் அடையுது.
போட்டியிடாமல் இருக்கும்போது அந்த வாக்குகள்
அது சீமானால தான் நடக்குது. பாஜகவின் பலகீனம் ஈரோடு கிழக்குல சீமானால தான் நடக்குது. ஆர்கே நகரில் சீமானால தான் நடந்தது. 2019 சீமானால தான் நடந்தது. 2021 4 சீட்டு ஜெயித்தாலும் சீமானால தான் நடந்தது. உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை வந்து 5% வந்துட்டார். நானே சொன்னேன் அண்ணாமலை தான் மேலே வருவாருன்னு சொன்னேன். எடுத்து பாருங்கப்பா, நான் சீமானை பற்றி பேசினாலும் அண்ணாமலை பற்றி பேசினாலும் கரெக்டாக தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும். அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு சொன்னேன், கரெக்டாக வந்தது. இது திருவொற்றியூரில் சீமான் மூணாவது தான் போவாருன்னு சொன்னேன். எல்லாமே நம்ம சொன்னது கரெக்டாக தான் வரும். விக்கிரவாண்டியில் போலரைசேஷனை தான் நான் சொன்னேன். அப்புறம் அண்ணாமலை அதில் சீமானை தாண்டி போன பிறகு தென் 2024 அண்ணாமலை சீமானை தாண்டிட்டார். ஒரு கூட்டணியா நின்னாலும் தாமரையில் 10% வாக்கு மேலே எடுத்துட்டாரு. விக்கிரவாண்டிலையும் தாண்டிட்டாங்க. இப்போ மாட்டிக்கிட்டாங்க. இப்போ நிற்காதது சீமானுக்கு பூஸ்ட். இப்போ சீமான் ஏறிட்டாரு. அண்ணாமலையால நிற்க முடியாதது, என்டிஏவால நிற்க முடியாதுன்னு நான் சொல்றேன். களத்தில் நிற்காதது பலகீனம், சீமான் நிற்கிறது பலம். ஸோ இந்த இடத்துல சீமானுக்கு இமேஜ் ஏறுது. இப்போ அது பாரு பாரு, திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு, திராவிட கட்சிகள் வேண்டான்னு சீமான் போல்டா நிற்கிறாப்புல, இலவசங்களை எதிர்த்து போல்டா நிற்கிறாப்புல, ஏன் கொடநாடு கொலை வழக்க ஸ்டாலின் இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு போல்டா நிற்கிறாங்கிறதுல என்டிஏ பலகீனப்பட்டது, சீமான் பலப்படுறாரு. ஸோ இந்த சூழ்நிலை இருக்கும்போது சீமான பிஜேபிக்கு பிடிஎம்னு சொல்றது ஆதாரமற்ற உண்மையற்ற ஒரு செய்தியாக ஆகி போகுது. அந்த இடத்துல அது உண்மையற்றது, ஆதாரமற்றதுன்னு தடா ரஹீம் வந்து சீமானுக்கு வந்து ஒரு கேடயமா வந்து நிற்கிறார்.
சார், இப்போ நம்ம அதிமுக ஈரோடு கிழக்குல நிற்காம இருக்கிறதுக்கான விஷயத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அவர் வாக்கு ரொம்ப டெபாசிட்டே வாங்காமல் போயிட்டாங்கன்னா அது பெரிய சிக்கல்ன்ற மாதிரி நம்மளால் வெளியே நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பிஜேபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க என்டிஏ கூட்டணி அங்கே நின்றாங்க வெற்றி பெறங்கிற கட்டாயம் இல்லை அப்படிங்கும்போது அவர்கள் ஏன் நிற்காம தவிர்த்ததுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா 18 விழுக்காடு வாங்கியிருக்கோம், இப்போ குறைஞ்சிரும்ன்ற ஒரு பயமா இருக்குமா?
அந்த இடத்துல 8.3 தான் வாங்கியிருக்காப்புல. சீமானும் ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் ஆல்மோஸ்ட் வாங்கியிருக்காங்க. ஏன் அந்த இடம் நிற்க முடியாமல் போச்சுன்னா, அதிமுக கூட்டணியை பாஜகவுக்குள்ள பல தலைவர்கள் விரும்புகிறாங்க. நின்னா இப்போ சீமான் அடிக்கிறார்ல, அதிமுக கூட்டணி அவர் விரும்பல, எடப்பாடியை பலகீனப்படுத்தி வளர்ந்துட முடியும்னு சீமான் வளர்ந்துகிட்டு இருக்கோம், நாளைக்கு வளர்ந்துட முடியும்னு சீமான் நினைக்கிறாரு. அப்போ இதே நிலைப்பாடு தான் அண்ணாமலையும் எடுப்பார். எடப்பாடியை அடித்து நகர்த்துவார். லண்டனுக்கு படிக்க போகும் முன்னாடியே எடப்பாடியை வந்து மிக கடுமையாக நகர்த்திட்டு தான் போனார். அதே நகரத்தில் பண்ணுவாருன்னா அப்போ எடப்பாடி நிற்காத போது என்டிஏ நின்று எடப்பாடியை வந்து பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலை இவர் அண்ணாமலை கையில் கொடுக்கக்கூடாதுன்னு அண்ணாமலையை பிடிக்காதவங்க, எடப்பாடி கூட கூட்டணி வேணும்னு நினைக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் வந்து பலரும் வந்து உள்ளுக்குள்ள அதை எதிர்பார்க்குறாங்க. அவங்க கோர் கமிட்டியில் நிற்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு வராப்புல. அண்ணாமலை நான் நிப்பண்ணி முடிவெடுத்தா தமிழிசை ஆர்கே நகரில் தமிழிசைக்கு எதிராக பொன்னாரு, இலகணேசன், ஹெச் ராஜா போன்றவங்கெல்லாம் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி பண்ணி சீமான் அதில் எழும்பிட்டாருன்னா அது வீக்னஸ். அப்போது நீங்கள் நிற்காததும் வீக்னஸ் தான், நின்று கீழே போனாலும் வீக்னஸ் தான். நாங்கள் நிற்போம், நாங்கள் ரெண்டாவது வருவோம்னு துணிச்சலாக நிற்கிறது தான் தைரியம். இதைத்தான் நான் தெளிவாக அடித்து சொல்கிறேன். அமித்ஷான்னு இருந்தாலும் நிற்கணுன்னு தான் சொல்லியிருப்பார், அமித்ஷாவே நிற்கணுன்னு தான் சொல்லியிருப்பார். கேரளாவில் தொடர்ந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ நிற்காதது பலகீனம். இந்த பலகீனத்தை என்டிஏக்கு கொடுத்தது சீமான். இது வந்து பாஜகனாலே கழிஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்களும் கதறிட்டு இருக்கக்கூடியவங்களும் தீயில மிதிச்ச மாதிரி அவ்வாவான்னு சொல்லக்கூடியவங்களும் இன்டெலெக்சுவல் டிசானஸ்ட் பீப்புளும் நம்ம என்ன சொல்றேனே புரியாம வெறித்தனமா பேசிட்டு இருக்கவங்களுக்கு இந்த லாஜிக் புரியாது, இந்த உண்மை புரியாது. இந்த இடத்துக்குள்ள தன்னோட உள்கட்சி முரண் காரணமா என்டிஏ நிற்க முடியாதது, களத்துக்குள்ள வராமலே சீமான் தான் பெரிய ஆளுன்னு என்டிஏ ஒத்துக்கிட்டு போன மாதிரி ஆயிட்டு. அதனால தான் இப்போ தினகரன் வந்து சீமான் மீது விமர்சனங்களை வைக்கிறார். விமர்சனங்கள் வரவேற்கத்தக்கது, அது வேற விஷயம்.
ஆனால் களத்துக்குள்ள நின்றுக்கணும். அன்னைக்கு சீமான் களத்துக்குள்ள, அன்னைக்கு தினகரன் களத்துக்குள்ள நின்று நிற்காம கீழே போன மாதிரி இன்னைக்கு என்டியும் களத்துக்குள்ள நிற்காது, சீமானுக்கு பூஸ்ட். இதைத்தான் உண்மையிலே பாஜக எதிர்ப்பாளர்கள்னு சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து பேசணும். அவங்க பாஜக எதிர்ப்பாளர்கள்ங்கிறத விட சீமான் வளர்ந்துருவாரோன்னு பதற கதற ஆட்கள் தான். அவங்க மனச்சாட்சிக்கே நான் விட்டுறேன், நான் சொல்றது உண்மையா நியாயமாங்கிறது அந்த கதறல் கோஷிகளின் மனச்சாட்சிக்கே நான் விட்டுறேன்.
சார், இப்போ ஒருவேளை வந்து
நான் ஆணித்தரமாக தான் சொல்றேன். அண்ணாமலை விக்கிரவாண்டியில சாதிச்சாரு, எடப்பாடியை ஓங்கி அடிச்சு 29% வாக்கு எடுத்தார். எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளாணி காட்டு தான் எடுத்தார். இங்க வந்து அவர் நிற்க முடியாம போனது சீமானுக்கு பிளஸ், என்டிஏக்கு வீக்னஸ்.
நிச்சயமா சார், இப்போ இந்த ஈரோடு கிழக்குல சீமான் அவர்கள் போட்டி போடுறாங்க. தொடர்ச்சியாக எல்லா இடைத்தேர்தலும் சரி எல்லாத்துலேயுமே தொடர்ச்சியாக வந்து போட்டி போடுறாங்க. இப்போ இந்த தேர்தலில் நின்னதுனால சீமான் அவர்களுக்கு ஒரு சில ப்ளஸ் நீங்கள் சொன்னீங்க, பிற கட்சிகள் இருந்து இப்போ என்டிஏவுடைய வாக்குகள் கூட சீமான் கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து 2026 பிரதிபலிக்குமா சார்? இந்த களம்
கண்டிப்பா 26ல பிரதிபலிக்கும். நீங்க தெளிவா பார்க்கணும். தினகரன் வெள்ளூர்ல நிக்கல, ஆம்பூர்ல நிக்கல, வாணியம்பாடியில நிக்கல, விக்கிரவாண்டியில நிக்கல, நாங்குநேரில் நிக்கல. நாங்குநேரில் தினகரன்னா 10% வாக்குக்கு மேல வாங்குவார். சீமானால 2% வாக்கு தான் வாங்க முடிஞ்சது. ஆனால் தினகரன் நிற்காதது மைனஸ். கமலஹாசன் நாங்குநேரில் நின்னா ஒரு 6% வாக்கு கண்டிப்பாக வாங்கியிருப்பார். சீமான் 2% தான் வாங்கினார், நிற்காதது மைனஸ். விக்கிரவாண்டியில தினகரன் ஒரு 5% வாக்கு வாங்கியிருப்பார். விக்கிரவாண்டியில கமலஹாசன் 6% வாக்கு வாங்கியிருப்பார். பிரச்சாரத்துக்கு திரைக்கலைஞர் வேல்யூ இருக்கும். சீமான் 1.5% வாக்கு தான் வாங்கினார். ஆனால் 2021 மக்கள் சீமான் லீடர், நம்மளோட நிற்கிறான், நமக்கா நிற்கிறான், நம்மளை நம்பி நிற்கிறான், நம்மள ஒருத்தனா நிற்கிறான், இவன் நம்மள ஒருத்தனா வந்தவன், அதனால என்னைக்கும் நம்ம கூட நிற்பான், நம்மளை நம்பி களத்துக்குள்ள நிற்பான்னு 6.8% வாக்கு 2021 மக்கள் நாம் தமிழர் சீமானு கொடுத்துட்டாங்க, என்டிஏக்கு கொடுத்துட்டாங்க. 214 தொகுதியில் நின்னாப்புல. ஆனால் தினகரன் 214 நிற்க முடியாம 2.5% போயிட்டார். கமல்ஹாசன் 214 நிற்க முடியாம 2.5% போயிட்டார். அப்போ கமல்ஹாசன் எவ்வளவு பெரிய செல்வாக்கானவர், எடுத்த எடுப்புல 4% வந்தவர். தினகரன் ஆர்கே நகர்ல குக்கரையும் ரெட்டலை குக்கரில் வச்சு ரெட்டலையும் உதயசூரியனையும் அவிச்சு போட்டவர். அவரே நிக்கலன்னு சொல்லும்போது அவர்கள் பலவீனப்பட்டுறாங்க, சீமான் பலம் பெற்றாரு. இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்ட்ல சீமான் ஈரோடு கிழக்குல களம் வர்றதுக்கு முன்னாடியே என்டிஏ ஏறுறாரு. ஸோ இது உண்மை. அப்போ பிஜேபி எதிர்ப்பாளர்கள் உண்மையிலே மனச்சாட்சி உள்ளவங்க, நியாய உணர்வு உள்ளவங்கன்னா இந்த தேரியை சொல்லி சீமான் களத்துல ஜெயித்துட்டாரு, களத்துல போல்டா நிற்கிறாரு, அவர் அடிச்சுட்டாரு, ஆண்ட கட்சி நிக்கலன்னா சொல்றாரு, டெல்லி ஆண்ட பிஜேபி நிக்கலன்னா சொல்றாரு, ஆளும் கட்சி பிஜேபி நிக்கலன்னா சொல்றாரு, ஆண்ட கட்சி அதிமுக நிக்கலன்னா சொல்றாரு. இந்த இடத்துல விஜயும் காமெடியானா தான் இருக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கிறாரு விஜய்.
ஓராண்டு முடிஞ்சிருச்சு.
ஏன்னா
இல்லை, கிட்டத்தட்ட கட்சி ஓராண்டு முடிஞ்சிருச்சு. இன்னும்
ஓராடு முடிஞ்சிட்டு அவர் களத்துக்குள்ள வரல, லெட்டர் பேடா தான் இருக்கிறாரு. அதுவும் சீமானுக்கு ஒரு லாபம் தான், கமல்ஹாசன் சீமான் கம்பாரிசன்ல. ஸோ சீமான் களத்தில் நிற்கிறது லாபம், மக்களோட நிற்கிறது லாபம். இதை தெளிவாக ஆராய்ஞ்சி இந்துத்துவா, தமிழ் தேசியம், திராவிடம் அது எதுவுமே இல்லாமல் ஆட்டிடியூடு, களத்துக்குள்ள போல்டா நிற்கிறது. இதுல சீமான் யாருங்கிறத நான் மட்டும்தான் சொல்றேன். நான் சொல்றது கரெக்டா வந்துட்டு இருக்குது. அதுவும் 2021க்கு முன்னாடியே நான் சொன்னேன்.
நிச்சயமா சார். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கிறோம். இப்போ சீமான் அவர்கள் வந்து பெரியார்களை எதிர்த்து பேசும்பொழுது அவருக்கான ஆதரவு தளம் அப்படிங்கிறது வலதுசாரிகளிடம் அதிகமாக வருது. ஆனாலும் கூட சீமான் அவர்கள் அதை கிளைம் பண்ணிக்கல, அதை வந்து ஏற்கல. அவங்க வந்து ஆதரிப்பாங்க எதிர்ப்பாங்க, அதை கண்டுக்கலங்கிற மாதிரி அதை தள்ளி தான் வைக்கிறாங்க. அப்போ ஆனாலுமே அந்த வாக்குகள் இங்கே வருதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது இல்லைங்களா?
சீமான் அதை உடைச்சி தான் வளர்றதா எடுக்கிறாரு. அதிமுக வாக்கு யாருக்கு போகணும் தினமலர் எழுதுங்க. அதிமுக வாக்காது ஒன்னாது, ஜெயலலிதாவோட செத்து போச்சுங்க. இப்ப எடப்பாடிக்கு அளவுக்கு ரிட்டலைங்க, எடப்பாடிக்கு வேல்யூ கிடையாதுங்க. இந்த எடப்பாடியை வச்சு ஒண்ணுமே இல்லைங்க. அவர் பலகீனம் அடைஞ்சிட்டு இருக்கிறாரு, இன்னும் பலகீனம் அடைவாரு. களத்துக்குள்ள வராம போனதுல மக்களவை தேர்தலோட விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல பலகீனம் அடைஞ்சு பலகீனப்பட்டு போவார். ஸோ அவருக்கு ஓட்டு டெம்பரரியா ஈரோடு கிழக்குல எனக்கு வருதுன்னு நினைக்கல. தமிழ்நாடு ஃபுல்லா மனவலிமையற்ற கோழைத்தனமான களத்துக்குள்ள வர முடியாத டெபாசிட் இழந்து போகும்னு அச்சப்பட்டு ஓடிய ராமதாஸுக்கு தாக்கு பிடிக்க முடியாது, 10.5க்கு பதில் சொல்ல முடியாம ஓடிய எடப்பாடி பழனிசாமி தமிழக அளவில் பலகீனப்படுவார். ஒரு 5% மேலும் பலகீனப்படுவார். அந்த 5%ம் தனக்கு வரும்னு சீமான் கணக்கு போட்டு எடப்பாடி எல்லாம் ஒரு ஆளான்னு கருதி தான் ஈரோடு கிழக்குல வந்து தன்னோட பிரச்சாரத்தை வைக்கிறாரு. ஆண்ட கட்சியும் இருக்க முடியல, அவங்களுக்கு தைரியம் இல்லை. தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரி நான் தைரியமா நிற்கிறேன்னு அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள்கிட்டே சீமான் வந்து ரீச் ஆகிறார். ஸோ தினமலர் எழுதுகிற அந்த கட்டுரைக்கோ மற்ற அந்த அரசியல் விமர்சகர்கள் அவங்கவுங்க அந்த ஓட்டு இந்த ஓட்டு எல்லாத்தையும் அடித்து உடைக்கிறேன்யா நான், இப்போ போல்ஸ் ஃபார் சேஞ்சியா, அதிமுக பலம்ங்கிறத தகர்த்து தாயா நான் 8க்கு வந்திருப்பேன். மீண்டும் 26ல் அதிமுக பலத்தை தகர்ப்பேன். ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்துவேன். ஆதவர்ஜுனா, சுனில் கனகூலு, இவர் தம்பி சவுக்கு சங்கர், புரிஞ்சுக்கிடுங்க, இதுதான் ஃபேக்ட். நீங்க 1000 பொய்களை சொன்னாலும் நிற்காது. இதே மாதிரி தான் ஈரோடு கிழக்குல சவுக்கு சங்கர் பெருசா போய் நின்று பல்ப் வாங்கிட்டு வந்தார். இப்பவும் உண்மை தெரியாம எடப்பாடி ஓடிட்டாருங்கிறது தெரியாம பேசிட்டு இருக்காங்க. லட்சுமணனாலும் சரி, சாமண்ணனாலும் சரி, குபேந்திரனாலும் சரி, மணினாலும் சரி, சீமான் போல்டா நிற்கிறாரு, எடப்பாடி ஓடிட்டாருங்கிறது தான் 214 தொகுதியில் தமிழக மக்களின் பார்வை. அவங்க அப்படித்தான் கருதுறாங்க. சீமானுக்கு அது பெரிய பூஸ்ட்.
நிச்சயமா சார். இப்போ இதில் வந்து இப்போ திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக பாஜக நிற்காம naam tamilar நிற்கிறதுனால ப்ளஸ்ஸா இல்லை எப்படி சார்? அது எப்படி?
திமுக பிளஸ். திமுக நான் வன்னியரை கன்சால்டேட் பண்றாங்க, நான் வெள்ளாள கவுண்டரை கன்சால்டேட் பண்றாங்க, பிறமொழியாளரை கன்சால்டேட் பண்றாங்க, கிறிஸ்டின் முஸ்லீமை கன்சால்டேட் பண்ணாங்க. இந்த 4 இதுவும் ஸ்டாலினுக்கு இருக்குது. ஸ்டாலின் கலைஞரோட புத்திசாலித்தனமான பொலிட்டிஷியனாட்டு தெளிவாக அதை பண்றாரு. எல்லாமே கரெக்டாக புரிஞ்சுட்டு தான் ஸ்டாலின் போயிட்டு இருக்கிறார்.
ஆனால் களம் வந்து இப்போ naam tamilar திமுக, naam tamilar வர்சஸ் திமுகன்னு வர்றதுனாலையும் அவர்களுக்கு பெருசாக எதுவும் நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்காதுன்னு சொல்றீங்க திமுக.
அதை எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய அருந்ததியர் ஓட்டு, பிறமொழியாளர்கள் ஓட்டு, பாஜக இருக்கக்கூடிய பிறமொழியாளர் ஓட்டு ஸ்டாலினை நோக்கி நகருது இல்லை. அவங்க களத்தை விட்டதுனால ஸ்டாலினுக்கு அந்த அட்வான்டேஜ் வருது இல்லை. ஈரோடு கிழக்குல விக்கிரவாண்டியில் நான் வன்னியர்கள் வந்து சீமான் இவர் ஸ்டாலின் தான் போல்டா இருக்கிறாரு, எடப்பாடி 5 ஓடிட்டாருலாம் நான் வன்னியர்கள் பேசுறேன். களத்தில் போய் கேளுங்க. சி.வி. சண்முகம், நீங்க உங்க நியூஸ் டே தொலைக்காட்சியில் ஆள் அனுப்புங்க, நானும் வரேன். நான் வன்னியர் பெல்ட்டுக்குள்ள செங்குந்தர் பறையர்கிட்ட போய் கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு. நானும் 4 பத்திரிகையாளரோட வரேன். ஸ்டாலின் சீமான் எடப்பாடியில் இவர் டாக்டர் ராமதாஸுக்கு அதிரடிக்கு பயந்து எடப்பாடி ஓடிட்டாருன்னு அவங்க சொல்கிறாங்களா இல்லையான்னு நம்ம பதிவு பண்ணி பார்த்துருவோம்.
நிச்சயமா சார். இப்போ இன்னொரு விஷயம் சொன்னீங்க, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடாவே இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் சமீப காலமாக லெட்டர் பேட் கட்சியாக கூட இல்லைன்னு தோண வருது. ஏன்னா பெரியார் அவர்கள் குறித்து பேசினதுக்கு எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிக்கிற சூழலில் தெரிவிக்கணும்னு சொல்லி விஜய் அவர் அதிகமாக சொல்கிறாங்க. காரணம், நீங்கள் வந்து பெரியார் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கீங்க, அப்போ ஏன் நீங்கள் சீமானை எதிர்த்து எந்த கருத்து பதிவு பண்ண உங்களுக்கு பயமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதனுடைய பின்னணி என்ன?
இல்லை, பெரியாரிஸ்டான ஐயநாதன் கூட இன்னைக்கு அதை வருத்தத்தை தெரிவித்து போகிறத பார்க்குறேன். இது சீமானுக்கு எதிராக கருத்து சொல்ல முடியாமல் பெரியார் தத்துவ தலைவர்னு சொல்லிட்டு விஜய் வந்து அதில் கடுமையான வார்த்தை சொல்லணும்னா கோழைத்தனமாக இருக்கிறார். தன்னோட தத்துவ தலைவருக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் வந்த போது கூட அதை ஸ்டாலின் எதிர்கொள்கிறாரு, எடப்பாடி ஜெயக்குமார் மூலமாக எதிர்கொள்கிறாரு, இவர் மருது அழகுராஜ் எதிர்கொள்கிறாரு, டிடிவி தினகரன் எதிர்கொள்கிறாரு, இவர் புகழேந்தி எதிர்கொள்கிறாரு. ஆனால் விஜய் எதிர்கொள்ளாமல் இருக்கிறது கோழைத்தனம்னு மக்கள் பார்க்குறாங்க. அவர் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் வலமும் போகாமல் இடமும் போகாமல் சீமான் சொன்ன மாதிரி நடுப்புல போய் அடிபட்டுட்டு இருக்கார்.
இப்போ இந்த கொள்கை தெளிவில்லாமல் இருக்கிறதும் மக்கள் மத்திய விஜய் அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணுமா சார்? ஏன்னா
கண்டிப்பாக கொள்கை தெளிவற்றவராக தான் அவரை கொண்டு போகும். ஏன்னா சீமான் வந்து பேசுறதுக்கு முதலமைச்சர் 3 முறை வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் எம்ஜிஆர், கலைஞர், புரட்சித் தலைவர் இவங்கெல்லாம் பெரிய பெறாத ஒரு பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினே எதிர்வினை ஆற்றார்.
ம்
வேற சொல்லனாலும் எதிர்வினை ஆற்றிட்டார். அப்படி இருக்கும்போது விஜய் எதிர்வினை ஆற்றாது வந்து சீமானுக்கு எதிராக எதிர்வினை ஆற்றினா படத்தின் வசூல் பாதிக்குமோ, அது சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுத்துருமோ, நம்ம கோட் படம் வந்து தமிழ்நாட்டிலையும் ஓவர்சீஸ்லையும் ஓடுறதுக்கு மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தனால அந்த லாபம் நமக்கு கிடைச்சிது, அந்த லாபம் இல்லாமல் போயிருமோன்னு வியாபார ரீதியாக பயப்படலாம், அல்லது அரசியல் ரீதியாக கூட பயப்படலாம். பதில் சொல்லாதது அச்சப்படுறாருன்னு அர்த்தம்.
சரி, நிச்சயமா சார். அதே மாதிரி கூடுதலாக இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களும் இங்கே வந்து சேர்ந்திருக்காங்க. அவர்கள் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறதெல்லாம் வந்து பேசிக்கிறாங்க. எந்த அளவிற்கு விஜய் அவர்களுக்கு ஒரு சாதகமாக அமையும் சார்?
பலம் நிரூபிக்காத வச்சுட்டு என்ன ஸ்ட்ராட்டஜி வகுப்பீங்க? பலம் நிரூபிக்காதவரை லெட்டர் பேடாக வச்சுக்கிட்டு என்ன ஸ்ட்ராட்டஜி வகுப்பீங்க? பலம் நிரூபிக்காதவர் வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இடையில களத்தை விட்டு ஓடன பிறகு என்ன ஸ்ட்ராட்டஜி வகுப்பீங்க? ஈரோடு களத்துக்குள்ள வராமல் லெட்டர் பேடை வச்சுட்டு இருக்கிற வச்சு என்ன ஸ்ட்ராட்டஜி வகுப்பீங்க? 214 கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிக்க பாருங்கப்பா. முதல்ல அணி எப்படி அமைப்பீங்க?
அவங்க ஒரு பெரிய அணி அமைக்க போறாங்கன்னு பேசிக்கிறாங்க.
உங்க கையில் 0 தீபா ஜெயக்குமார், சசிகலா மாதிரி 0% விஜய் எப்படி அணி அமைக்க முடியும்? 214 போட்டு பலம் நிரூபிச்சாதான் விஜய். அப்புறம் ஆதவர்ஜுனா இதெல்லாம் பத்திரிகையில விவரம் தெரியாதவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கலாம். எடப்பாடி மதிப்பாரா? எடப்பாடி என்ன மதிப்பார்? பிரச்சாரத்துக்கு 3 சீட்டு, ரசிகர்களுக்கு 3 சீட்டு, வெள்ளாளருங்கிறதுக்கு 3 சீட்டு, கிறிஸ்தவருக்கு 3 சீட்டு, 12 சீட்டுக்கு மேலே விஜய் கொடுக்க மாட்டாங்க. வெள்ளாளர் மத்தியில் விஜய்க்கு ஒரு சிம்பதி இருக்கு, நான் மறுக்க வரல, நம்ம அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். Hindu conscious is coupled with caste conscious. But நீங்கள் நிரூபிச்சிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பலம் வேற. நிரூபிச்சாரு, 10% நிரூபிச்சிட்டாரு விஜயகாந்த், 41 சீட்டு வாங்கினாரு. நீங்க நிரூபிக்காம உங்களுக்கு யார் சீட்டு தருவா? அப்ப அஜித் இப்ப வந்துட்டாருன்னு வைங்க, வீட்டுக்கு ஒரு ஓட்டு விஜய்க்கு இருக்கான், அப்போ வீட்டுக்கு ஓட்டு அஜித்துக்கு தான் இருக்கு. வாரிசும் ஓடிச்சு, இது துணிவும் ஓடிச்சு.
துணிவும் இருக்கு.
வீட்டுக்கு ஒருத்தர் இல்லாமலும் அவர் பணம் ஓடிச்சு. அப்போ போட்டியே இல்லாமல் வீட்டுக்கு 2 பேர் இருக்காங்க சிவகார்த்திகேயனுக்கு. அப்போ சிவகார்த்திகேயன் 2 பேரோட இந்த வயசு சின்ன காலத்திலே இவ்வளோ வந்தாச்சு. என்னமோ ஒரு சிம்பிளாக வளர்ந்து வரும்போது 2 பேரோட பெரிய ஆள் தான். நீங்களாவது ஒரு வீட்டில் உள்ள 2 ரசிகரில் ஒரு ரசிகர் விஜய்க்கு, ஒரு ரசிகர் அஜித்துக்குன்னு பிரிச்சுக்கிட்டுறீங்க. சிவகார்த்திகேயன் போட்டி இல்லாமல் 2 பேருமே சிவகார்த்திகேயன் கூட இருக்காங்க. அப்போ சிவகார்த்திகேயனுக்கு 2 பேரோட அதிக பர்சன்டேஜா நிரூபிச்சாதாங்க பலம். வீட்டுக்கு ஒருத்தர் இருக்குது, 4 பேர் இருக்குது, அதெல்லாம் மேட்ரே இல்லை. அபிமானிகள் இருக்கலாம். எங்கன்னா சிவாஜிக்கு இல்லாததா? தமிழ்நாடே சிவாஜி ரசிகர்கள் கூட்டம் தான். தமிழ்நாடே சிவாஜி ரசிகர்கள் தான். ஒரே நாள் சொர்க்கம் எங்கிருந்த வந்தால் 2 படம் வந்து ரெண்டும் 100 நாளைக்கு மேலே ஓடிச்சு. பூட்டி வர இருமலர் 2 படம் வந்து 2 படம் ஓடிச்சு. அப்போ தமிழகமே சிவாஜி ரசிகர்களாக இருக்கனால தான் அந்த ஓட்டம் ஓடிச்சு. என்னாச்சு? சிவாஜிக்கு பலன் நிரூபிக்காத சிவாஜிக்கு ஜானகி சீட்டு கொடுத்து ஜானகியும் தோத்தாங்க, சிவாஜிக்கும் சினிமா மார்க்கெட்டும் வீழ்ச்சி அடைஞ்சு அரசியலும் வீழ்ச்சி அடைஞ்சு. ஸோ விஜய் நிற்கணும்னா அரசியலில் வியாபாரியாக இல்லாமல் விஜயகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி பலம் நிரூபிக்கணும். பலம் நிரூபிக்காத விஜயை வச்சு பத்திரிகைகளை எழுதலாம், படித்து சந்தோஷப்படலாம். எடப்பாடியை பிடிக்காத 4 பேர் கூட அதை பேசலாம். அவன் விஜய்க்கு ஆள் கிடையாது. எடப்பாடியை பிடிக்காத 4 பேர், எடப்பாடிக்கு தெரியும் விஷயம். எடப்பாடியை பிடிக்காத 4 பேர் எடப்பாடிக்கு எதாவது நடந்துராதான்னு ஆளா பறப்பாங்க. பட் எடப்பாடிக்கு விஜய் பலம் நிரூபிக்காதவர் ஜானகி சிவாஜிக்கு சீட்டு கொடுத்து வீணா போயிட்டாங்க. அதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியும். 20% வாக்கு வச்சிருக்கிறவர் எடப்பாடிக்கு சீட்டை கொடுப்பா, எடப்பாடி விஜய்க்கு சீட்டை கொடுப்பாரா? 12 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார். வெள்ளாளர் சமுதாயம், கிறிஸ்தவ சமுதாயம், ரசிகர் பலம், பிரச்சார பலம் 4க்கும் சேர்த்து 12 சீட்டு அடையாளத்துக்கு கொடுப்பாரு. ஏசி சண்முகத்துக்கு கலைஞர் 6 கொடுத்தாரு, கண்ணப்பனுக்கு 6 கொடுத்தாரு, கோனாருக்காக 6 கொடுத்தாரு. இவர் வந்து முதலியார் வெள்ளாளர் உடையார் இவங்களுக்காக 6 கொடுத்தாரு. அதே மாதிரி ஜாதி அடையாளம், மத அடையாளம், பிரச்சாரம், ரசிகர் பலத்துக்கு 12 சீட்டு கொடுப்பாரு. நீங்க பலத்தை நிரூபிச்சிட்டீங்கன்னா அது எவ்வளவு நீங்க பலத்தை நிரூபிக்கிறதை பொறுத்து அது எவ்வளவு வருங்கிறத நான் சொல்லிட்டேன், அதுக்குள்ள நான் போகாண்டாம். எவ்வளோ பலம் வருதோ அதுக்கு முடிச்சு. பலம் நிரூபிக்காமலே சும்மா 4 பிராண்டிங் மாஸ்டர், 4 பத்திரிகையாளர், 4 பேரை பிரைஃப் பண்ணி ஒரு கருத்து கணிப்பு அதெல்லாம் போட்டால் நீங்களாயே எலெக்ஷன் கமிஷன் திமுக அணி 47, அதிமுக அணி 23, NDA 18, சீமான் 8.2ங்கிறத யதார்த்தத்தை சொல்லியிருக்குது. இங்கே எங்கே வந்தார் விஜய்? நீங்கள் 26ல் பலம் நிரூபிச்சாதான் உங்களுக்கு பலம். அதை நிரூபிங்க. உங்கள்கிட்ட நல்லவங்க இருக்கிறாங்க, அவங்க வார்த்தையை கேளுங்க. கொஞ்சம் நல்லவங்களும் நியாயமானவங்களும் உங்களை குழாய் அடித்து, உங்களை ஜாலரா அடித்து, உங்கள் காசை வாங்கிக்கிட்டே உங்களை போலியா பொய்யா போட வேண்டிய நிலைமையில இல்லாத நல்லவங்க கூட விஜய்கிட்ட இருக்காங்க. அவங்க வார்த்தையை கேளுங்க, பலத்தை நிரூபிச்சுட்டு அது புற பாருங்க.
சார், ஆனால் அதில் இன்னொரு ஒரு கேள்வி வரும் சார். இப்போ விஜய் அவர்கள் தனித்து நின்று பலத்தை நிரூபிப்பதாக வைத்துக் கொண்டாலும் கூட அவர் வாங்கக்கூடிய வாக்குகள் வந்து இப்போ பிரதான எதிர்க்கட்சி அதிமுக இந்த மாதிரியான வாக்குகள் தான் அதிகமாக வாங்குவார். அப்போ ஏடிஎம்கே ஒரு கிரைசிஸ் அப்படிங்கும்போது ஏடிஎம்கே அலோவ் பண்ணுவாங்களா? அவர்கள் கூட்டணிக்கு வச்சுக்கலாம் தானே நினைப்பாங்க இல்லையா?
ஏடிஎம்கே வாக்கை தான் அவர் வாங்குவார்.
அப்புறம் எப்படி அவங்க தனித்து வைக்க?
திமுக வாக்கை அசைக்க முடியாது. திமுகவின் எதிரிங்கிறது வந்து ஐயா முட்டாள்தனமாக கருத்து சொல்லிக்கிட்டு கனவு கண்டு அற்பத்தனமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு நான் இப்போவே சொல்லிடுறேன். அற்பத்தனமாங்கிற வார்த்தையை நான் திட்டமிட்டு தான் சொல்கிறேன். விஜய் திமுக விட்டு 2011 போயிட்டார். தலைவா படம் பிரச்சனை வரும்போது கலைஞர் வந்து விஜய்க்கும் ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆளுக்கும் உள்ள வித்தியாசம்னு விரோதம்னு சொன்னாங்க. இப்பவும் திமுக விஜய் சம்பந்தம் இல்லைன்னு காட்டிட்டாங்க. அப்போ திமுகவை தோக்கடிக்க முடியாமல் தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான் விஜய் வாக்க பிரிக்கிறதுனால பலகீனப்படுவார். அண்ணாமலையால் பலகீனப்பட்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி, சீமானால பலகீனப்பட்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி, விஜயாலும் பலகீனப்படுறது எடப்பாடி பழனிசாமி தான். ஒரு வேளையில் நம்மளை இவ்வளோ பெர்சன்டேஜ் பலகீனப்பட்டுருவார், படுத்திடுவார், அதனால இவ்வளோ கொடுப்போம்னு எடப்பாடி கொடுக்கலாம்.
அதை தான் நான் இப்போ கேட்க வரேன்.
அதுக்கு ஒரு சார்ஜ் இருக்குது. அது எவ்வளோ என்ன பெரிய அளவில் அது கொடுத்துட மாட்டாருங்க தான் என்னோட கருத்து.
நிச்சயமா.
பல நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி அதுவே எடப்பாடிக்கு பலகீனம்.
ம் ம்
விஜய் தன்னை பலகீனப்படுத்திடுவாருன்னு நினைச்சு அதை நம்ம சொல்றதை ஒத்துக்கிட்டு கொடுத்தாருன்னா அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு பலகீனம். தோக்கிறதுக்கு முன்னா தோல்வியை ஒத்துக்கிட்டதாட்டு அர்த்தம்.
ம் நிச்சயமா நிச்சயமா
அதை எடப்பாடி செய்வாராங்கிறத பார்க்கணும்.
நிச்சயமா சார். அப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அதிமுக வந்து பலகீனப்படுத்தி வளர்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ விஜய் அவர்களுடைய அரசியலும் நிச்சயமா சீமான் அவர் எந்த விதத்திலும் பாதிக்கப்படுறது கிடையாது. அந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த அதிமுக இது மாதிரி அணிகளை தான் அஃபெக்ட் பண்ணுன்றதையும் நீங்கள் சொல்லுங்க.
சீமான விஜய் பலப்படுத்தி இருக்கிறாரு. விக்கிரவாண்டியில நாங்கள் நிற்காதது மூலமா விஜய் வந்து சீமான பலப்படுத்தியிருக்காது. 26 தேர்தல் முடிவுல தெரியும்.
நிச்சயமா சார். கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. தேர்தல் களம் கொடுத்து ஒரு புரிதலையும் ஏற்படுத்துனீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.